வணக்கம் மேடம்.
ஆ வணக்கம், சொல்லுங்கள்.
தமிழகத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு சரியான முறையில் இருக்கிறதா?
கண்டிப்பாக இல்லைன்னு தாங்க சொல்லணும். பசங்களை காலேஜ் அனுப்புறது, ஸ்கூல் அனுப்புறது, வேலைக்கு அனுப்புறது எல்லாத்துலேயுமே பேரண்ட்ஸ் கண்டிப்பாக பயந்துட்டு தான் இருக்காங்க.
நீங்க இப்போ வேலைக்கு போயிட்டு வரீங்க மேம், இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்றீங்களா ஒரு ஒரு பெண்ணா?
கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணுறேன். எனக்கு ரெண்டு பொம்பளை பசங்க இருக்காங்க. இந்த நியூஸில் பார்க்கும்போது, க்ரைம் டைரியில் நைஸ் நைட்டில் நியூஸில் பார்க்கும்போது, இதெல்லாம் பார்க்கும்போது பசங்களை அதான் வீட்டில் விட்டுட்டு வரத்துக்கும் பயமாக இருக்குது, வேலைக்கு அனுப்பவும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற ந நிலமை அப்படி இருக்குது. சின்ன குழந்தைங்க, பச்சை குழந்தைங்கள கூட விட மாட்டேங்கிறாங்க. அதான் இப்போ இருக்கிற அதான் சொல் அதான் சொல்ல முடியும்.
எந்த மாதிரி தண்டனைகள் கொடுத்தா இந்த மாதிரி குற்றங்கள் குறையும்னு பாக்குறீங்க?
கண்டிப்பாக அவங்கள ஸ்பாட்லேயே சுட்டுடணும். ஒருத்தவங்கள சுட்டுட்டா அடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக மற்றவங்களுக்கு பயம் இருக்கும். அப்போ தான் இங்கே வந்து தமிழ்நாட்டில் கண்டிப்பாக அது மாதிரி பண்ண மாட்றாங்க. பண்ணுனாங்கன்னா ஒருத்தனை சுட்டுட்டா போதும், மற்றபடி எல்லாருமே க ஓரளவு உயிருக்கு பயந்துட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்பானுங்க. இந்த மாதிரி தப்பு செய்ய மாட்டானுங்க. பொம்பளை பிள்ளைங்க பாதுகாப்பாக போகலாம். பெண்களும் தப்பு பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது, பண்ணுறாங்க. ஆனால் ஒரு சில பெண்கள், ஆனால் அதிகமாக வந்து இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைங்க தப்பு பண்ணுதுன்னா வருது.
போதும்
பொம்பளை ஆம்பளை பசங்க தான், ஆம்பளை பிள்ளைங்க தான், வயசானவங்க அது மாதிரி உள்ளவங்க, பொம்பளை சின்ன பசங்களை ரேப் பண்ணுறது ரேப் பண்ணுறது அதான். அப்போ அது ரேப் பண்ணிட்டு அந்த குழந்தைங்கள கூட விடாமல் சாகடிச்சிடுறது, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பொம்பளை பிள்ளைங்கள வச்சு பாதுகாக்கிறதே போதும் போதும் தான் ஆகுது இப்போ இருக்கிற காலகட்டத்தில். நான் என்னோடய லைஃப்லேயே சொல்கிறேன். நான் ரெண்டு பிள்ளைகளை விட்டுட்டு வேலைக்கு வரேன். வீட்டுக்கு போகிறது வரைக்கும் அதுங்களுக்கு அத்தனை ஃபோன் பண்ண வேண்டியதாக இருக்குது. பசங்க பாதுகாப்பாக இருக்கா, வீட்டில் இருந்தால் கூட அதுங்க பாதுகாப்பாக இருக்கா, அவன் டெலிவரி கொடுக்க வரான், இது பண்ண வரான், நியூ நியூஸ் பேப்பர் போடுறான், அவன் இவன் வரான், அந்த பிள்ளைங்க பாதுகாப்பாக இருக்கா என்னன்னு தெரில.
ஆண்கள்ல யாரை பார்த்தாலும் உங்களுக்கு பயமா இருக்கா?
யாரை பார்த்தாலும்னு சொல்ல முடியாது. ஒரு சில ஆண்களை பார்த்தா கண்டிப்பாக இந்த இப்போ இந்த குழந்தைங்களெல்லாம் ரேப் பண்ண அவனுங்கெல்லாம் கண்ணு கையில் கிடச்சா கண்டிப்பாக நான் ஷூட் பண்ணிவிடுவேன், என்கிட்ட கன்று இருந்ததுன்னா. அந்த மாதிரி செம கோவமா வந்துச்சு எனக்கு.
போதும். அந்த ஈசிஆர்ல அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, கேர்ள்ஸ் காருக்குள்ள இருக்கும்போது ஆஹ், சில பசங்க வந்து வெளியே வா, தட்டி வெளியே வான்ற மாதிரி ஹராஸ்மெண்ட் பண்ணியிருப்பாங்க.
ஆ
இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
உண்மையாக சொ இன்னைக்கு காலையில் தான் ஆக்சுவலி என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு காமிச்சாங்க, இந்த மாதிரி ஏதோ வைரல் ஆகுது, ஆஹ் அந்த ஃப்ளாக் வச்ச கார், சஃபாரி காரும் ஒரு பிளாக் கலர் தார் காரும்.
எஸ்,
ஸோ அது பார்த்தோன்னே ஆக்சுவலாக சொல்லணுன்னா என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்தாங்க, லைக் பாய்ஸ்னால அவங்க. பட் அது பார்த்தோன்னே இப்போ நான் அந்த சுச்சுவேஷன் இருந்தால் எப்படி இருக்கும்னு ஒரு பயம் இருந்தது தான் எனக்கு. அது எப்படி நான் ரியாக்ட் பண்ணியிருப்பேன், போலீஸ்கிட்ட போகணுமா, அவங்க வந்து அவங்க அங்கிள் கால் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ எனக்கு ஃபுல் கண்டென்ட் என்னன்னு தெரியல. அவங்க சில பேர் சொன்னாங்க அவங்க கேர்ள்ஸ் கார் இடிச்சிட்டாங்க தெரியாமல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எனக்கு என்ன ப்ராப்பரான கண்டென்ட்னு தெரியல. பட் அந்த மாதிரி ஆகி அவங்க தொ தொரட்டிட்டு போய் அவங்க வீடு வரைக்கும் போனது கொஞ்சம் ரொம்பவே பயமாக தான் இருந்துச்சு எனக்கு. ஏன்னா இப்போ இப்போ அவங்க நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க, ஏதோ பண்ணாங்க, அது இப்போ நான் தனியாக போகிறேன்னா எப்படி இருக்கும்னு ஒரு பயம் இருக்குதான். அதே மாதிரி அவங்க தொரட்டிட்டு அந்த லெவல் போகிறது கேட்கும் போது ரொம்பவே பயமாக இருக்குது. இன்னொரு இடத்துலையும் ஸ்டாப் பண்ணி அவங்க நிறைய பேர் தட்டி தட்டி தட்டினதுலாம் ரொம்ப பயமாக இருந்தது. இப்போ இன்கேஸ் அந்த கிளாஸ் உடஞ்சிருச்சுன்னா என்ன ஆயிருக்கும்? ஸோ அதெல்லாம் யோசிக்காம ரொம்ப பயமாக தான் இருக்குது.
தமிழகத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு சரியான முறையில் இருக்கிறதா?
இது இது எனக்கு தமிழ்நாடுன்னு சொல்கிறத விட ரெண்டு பேர் மேலேயும் பார்க்கணும். நம்ம கேர்ள்ஸ் சைடும் பார்க்கணும், பாய்ஸ் சைடும் பார்க்கணும். நம்மளும் ஒழுங்காக இருக்கணும், அவங்களும் பார்க்கணும். இது வந்து எல்லாருக்குமே ஒரு ப்ராப்பரான அவேர்னஸ் இருந்தாலே பெட்டராக இருக்கணும்னு ஒரு ஃபீல். லைக் இப்போ இப்போ வீட்டில் இருக்கிற பசங்கள்கிட்ட ஒழுங்காக இந்த மாதிரி பிஹேவ் பண்ணால் அந்த மாதிரி இருன்னு சொன்னாலே இருக்கும். பட் ஆனால் என்ன பண்ணுறது, அதான் பாய்ஸ் நேச்சர். ஆனால் ஆனால் அப்படி அவங்க பிஹேவும் பண்ணக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி சொல்லி கொடுத்தா தான் பெட்டராக இருக்கும். இப்போ வரைக்கும் எனக்கு சேஃப்டி ஒழுங்காக தான் இருக்குது. ஸோ
சேஃப்டி தான் இருக்கு. ஓகே.
இப்போ வரைக்கும் I have not faced any அந்த மாதிரி சொல்கிறேன். ஆனால் இந்த மாதிரி நியூஸஸ்லாம் கேட்கும்போது ரொம்பவே பயமாக தான் இருக்குது. போகிறது பயமாக தான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் ஜிபிஎஸ் ஆன் பண்ணி ஃபேமிலிக்கு அனுப்புவேன், குரூப்பில் போடுவேன், ஆர் நோட் பண்ணுவேன், யாரோ ஏதோ பார்க்குறாங்களா, ஆட்டோ நம்பர் நோட் பண்ணுவேன். ஒழுங் தூங்கக்கூட முடியாது ஆட்டோவில் ஒழுங்காக போகும்போது. மெட்ரோவில் இப்போ உமன்ஸ் இது இருக்கிறனால ஓகே. இப்போ பஸ்ஸு, எனக்கு என் அம்மா சொன்ன கதைலாம் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் பஸ்ஸு உரை உரைச்சிட்டு இருப்பாங்க பொன் பெண்கள் மேலே சொல்லும் போதெல்லாம் ரொம்ப பயமாக இருக்கும். அதனாலே எனக்கு பஸ்ஸில் போக பயம். இந்த கூட்டமாக இருக்கிற இடம்லாம் பயம். பசங்க ஏதோ பண்ணிடுவாங்களா, டச் பண்ணிடுவாங்க, மிஸ்பிஹேவ் பண்ணிடுவாங்கன்னு ஒரு பயம் இருக்கும் தான். ஸோ அதனால
அந்த மாதிரி அந்த இந்த இன்சிடென்ட் நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் ரொம்ப பயந்துருக்கீங்களா?
ம் இன்னைக்கு காலைல பார்த்து எனக்கு அந்த ஒரு பயம் இருக்குதான். ஆனால் நான் இது இன்னும் என் ஃபே ஃபேமிலிகிட்ட சொல்லலை. நான் அந்த மாதிரி ஒன்று பார்த்தேன், இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தது, இன்னைக்கு நைட் தான் போய் சொல்லணுன்றது. ஆனால் அது ரொம்பவே பயமாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி நடக்கும்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. இவ்வளோ தூரம் துரத்திட்டு வந்து அவங்க வீட்டு வரைக்கும் போவாங்கன்னு that was too much மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. Thank God அவங்க சுற்றி இருக்கிற கம்யூ அந்த கம்யூனிட்டியும் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் இருக்கிறனால அவங்க ஸ்டாப் பண்ணாங்க. ஆனால் அது எந்த எக்ஸ்டென்ட் போயிருக்கும்னு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஸோ.
வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு முன்னாடி I was qui feeling quite safe. I நான் வந்து தனியாகவே நிறைய இடத்துக்கு போயிட்டு வருவேன், தைரியமாக போயிட்டு வரேன், இந்த மாதிரி பயம் வரல. ஆனால் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கே வந்துட்டு எச்சும் முழுங்க முடியாமல் உட்காந்துருந்தேன். ஸோ எனக்கு நான் அந்த ஒரு சுச்சுவேஷனில் இருந்தால் எனக்கு எவ்வளோ படபடப்பானோ ஐ கிளியர்லி எனக்கு அது ஃபீல் ஆச்சு. ஷுவராக சேஃப் இல்லை. அண்ட் ஒரு விஷயம் எனக்கு என்ன தோணுதுன்னா, even God Khan be everywhere. கடவுள் கூட எல்லா இடத்துலையும் இருக்க முடியாது. Precaution is better than cure. நம்மளுக்கும் it's always better to be prepared. ஏதாவது தப்பு நடந்து போயிடும் முடியும், அந்த ச- அது அந்த மாதிரி ரிஸ்க்கான சுச்சுவேஷன் போகாமல் இருக்கிறது பெட்டர். நம்ம கையில் இருக்கிறது. நாளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா நம்ம வாழ்க்கை தான் பாதிக்கப்படும். ஸோ யார் ப்ளேம் பண்ணாலும் அவங்க வந்துட்டு நான் பண்ணேன், நான் இங்கே அவ்வளோதான் முடியும்னு. ஃபைனலி நம்ம கையில் தான் இருக்குது நம்ம சேஃப்டி. எனக்கு தெரிஞ்சு யா நம்மளே நம்ம காப்பாற்றிக்கிறது தான் பெட்டர். யாருமே யாரையும் சொல்ல, எல்லாருக்கும் அவங்கவுங்க வேலை ப்ரெஷர் எல்லாமே இருக்கும். கவர்மெண்ட்டும் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவங்க ஃபுல்லாக தான். ஆனால் எல்லா இட- இப்போ வீ இதே வீட்டுக்குள்ளே நடந்திருந்தா ஏதாவது பண்ணியிருக்க முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. ஸோ it is all நம்ம தான் எப்படி கால்குலேட்டடாக வை வயசாக மூளை யூஸ் பண்ணிட்டு எங்கே எப்படி போகணும், என்ன பண்ணணும் அப்படி தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு. கவர்மெண்ட்டை ப்ளேம் பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து நிறைய நைட்டு டென் ஓ கிளாக்கெல்லாம் இந்த மெட்ரோஸ், இந்த மெட்ரோ மெட்ரோ இல்லை, இந்த பறக்கும் ரயிலெல்லாம் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். தரமணியில் வந்து மயிலாப்பூர் வரைக்கும்லாம் நான் வந்து நிறைய வாட்டி ட்ராவல் பண்ணேன். ஆஸ் அ ப்ரெக்னென்ட் உமன் கூட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். எனக்கு எந்த பயமே இல்லை. Because அங்கங்கே ஸ்டேஷனில் ஒரு ஒரு போலீஸ் இருப்பாங்க. நான் ஒரு ஒரு டைம் லிமிட்டுக்கு மேலே இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு they are doing their whatever their possible. அவங்களுக்கு எவ்வளோ தெரிய வருதோ. ஆனால் எல்லா ரோடுக்கும் ஒரு நான் வீட்டுக்கு ஒரு காவல்லாம் அந்த மாதிரியெல்லாம் பாசிபிள் இல்லை. As a female when we know we are don't have that man power நம்ம கையில் இல்லாத போது ஒன்று இந்த மாதிரி சேஃப்டி மெஷர், இந்த மாதிரி நிறைய இந்த பர்ஃப்யூம் எல்லாம் வச்சுருக்காங்க, அந்த மாதிரி Pepper spray, அந்த மாதிரி ஸ்மார்ட்டாக யோசிக்கிறதுக்கு.
Pepper spray.
ஸோ என்ன சொல்கிறது, when you don't have power at least your brain power should be used for our safety. And mainly first வந்து ப்ரிகாஷன் பெட்டர் தன் தேவையில்லாத போகிறது, அனாவசியமாக ரிஸ்க் எடுக்கிறது வேண்டாம். Because you can't change everybody. எல்லாருக்கும் ஒரு மூட் ஸ்விங் இருக்கும். சம்டைம் நல்லவங்களே வந்து கெட்டதாக மாறிடுவாங்க சூழ்நிலை. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம கிரியேட். இப்போ ஒரு புலி இருந்தால் நான் போய் நின்னா அது வந்து சாப்பிடும் தான். அப்போ இப்போ எல்லாரும் புலியும் சொல்லலை, ஆனால் அனாவசியமாக அந்த சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணிக்க வேண்டாம். இந்த மாதிரி ஆச்சுன்னா எங்கள் இவங்க ஹேண்டில் பண்ண மாதிரி ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. When they will இப்போ வந்து அவங்களும் வந்து கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ
Okay,
நீங்க சொல்ற பெப்பர் ஸ்ப்ரே இருக்கு பாத்தீங்களா, அது வந்து ஒருத்தங்க நம்மளை அட்டாக் பண்ணாங்கன்னா டக்குன்னு அடிச்சிடலாம்.
ஆ கரெக்டு, அதே தான், அதுதான் நான் கரெக்டு.
ஆனா இன்னைக்கு கூட்டமா பன்னி கூட்டம் மாதிரி மொத்தமா வந்து அட்டாக் பண்றாங்க. அப்படின்றப்போ அந்த பெண்கள் வந்து ஒருத்தங்க மேல அடிக்கும்போது மீதி நாலு பேர் வந்து அட்டாக் பண்ணிடுவாங்க. இது சேஃப்டியா?
சே சேஃப்டி இல்லை. ஆனால் யார் ப்ளேம் பண்ண முடியும்? உலகத்தை ஃபுல்லாக சேஃப் ஆக்குறது கடவுள்னாலே முடியாது. மிருகமும் இருக்குது, மனுஷனும் இருக்குது. நம்ம தான் நம்ம சேஃப்டியை பார்த்துக்கிறோம் தான் நான் சொல்ல முடியும். You cannot blame. They are there to help us, but they are not. இவங்க இவங்க நம்ம பெற்றவங்க கூட நம்ம பாதுகாப்பு ட்ரை தான் பண்ண முடியும். ஒரு டூ ஆர் டை சுச்சுவேஷனில் அவங்களுக்கு கூட ஹெல்ப்லெஸ் ஆகிடும், யாரும் சொல்ல முடியாது. ஸோ நம்ம கையில் தான் நம்ம சேஃப்டின்னு நான் சொல்லுவேன். எஸ், ஐ
இல்ல, இப்போ தொடர்ச்சியா வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு
மைக் ஏத்துங்க.
okay okay
நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கான தண்டனைகள் வந்து சரியான முறையில கொடுத்தா இந்த மாதிரி தவறுகள் நடக்க குறையும்ல, நடக்காம குறையும்ல.
ஆ ஷுவரா கரெக்ட்.
எந்த மாதிரி தண்டனை கொடுத்தா
ஒரு அவேர்னஸ் ஒரு அவேர்னஸ் வரணும். கொஞ்சம் ஒரு சீரியஸான ப தண்டிப்பு, ஒரு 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 ஹை ப்ரொஃபைல் கேஸ் வந்து நல்லா வின் பண்ணிட்டோம்னா ஒரு அளவுக்கு ஒரு பார்டர் வரும். ஆனால் என்ன, அதே வந்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு திருப்பியும் இதே கதை தான் ஆகும். ஒரு ஒரு ப ஒரு ஒரு ஈராக்கு தான் ஒரு பாடம். அதனால ஓகே ஃபைன்.
தக்க தண்டனை, இந்த மாதிரி அக்யூஸ்டுங்களுக்கு தக்க தண்டனை அப்படின்னா நீங்க என்ன சொல்வீங்க?
சொல்ல விரும்புகிறது என்னன்னா, துபாயில் நடக்கிற மாதிரி ரூல்ஸ் லாஸ் சென்னையில் வந்தால் ஷுவராக நம்மளுக்கு இந்த மாதிரி இன்ஸ்டன்சஸ் கம்மியாகும்.